நடிகை தீபிகா படுகோனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதா ஒரு செய்தி காட்டு தீ போல பரவிட்டு வருது. தீபிகா படுகோன் பிப்ரவரி மாதம் தான் கர்ப்பமா இருப்பதா அறிவிச்சாங்க. திருமணமாகி ஆறு ஆண்டுகளுக்கு அப்புறமா தாயானதால பலரும் இந்த தம்பதிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. நாக் அஸ்வினுடைய இயக்கத்துல உருவான கல்கி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏடி படத்துடைய ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டாங்க தீபிகா. அப்போ கருப்பு நிறத்துல மாடர்ன் ட்ரெஸ்ல வந்திருந்தாங்க. அண்ட் ஹை ஹீல்ஸை போட்டு வந்ததால நெட்டிசன்ஸ் கடுமையா ட்ரோல் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம ரன்வீர் சிங் தீபிகா படுகோன் தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறந்திருந்தா அதிர்ஷ்டம்னு, தீபிகா அண்ட் ரன்வீருடைய ஜாதகப்படி அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும், அவன் இளவரசனாவே பிறப்பானோ, இளவரசனை போன்ற சிறுவன் அவங்களுக்கு நல்ல பேரை தேடி தருவானோ, நெட்டிசன்கள் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தீபிகாவுக்கு செப்டம்பர்ல குழந்தை பிறக்கணும்னு மருத்துவர்கள் கூறிய நிலையில தீபிகா படுகோனேக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டதாகவும் தீபிகாவும் அவருடைய மகனும் நலமா இருப்பதாகவும் ஒரு போட்டோ வெளியாகி இருக்கு. இது போலியான போட்டோ அண்ட் இது சம்பந்தப்பட்ட வீடியோ வெளியாகி இருக்கு. அதுவும் போலியான வீடியோ. இப்போ சோசியல் மீடியால அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. அண்ட் இந்த நியூஸை பார்த்த தீபிகாவோட ஃபேன்ஸ் எல்லாமே இதுல கூடவா வதந்தி பரப்புவீங்கன்னு கடுப்பாகி கமெண்ட் செக்ஷன்ல திட்டிட்டு வராங்க.